Naduthara Kudumbam, நம் naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்,
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் naduthara Kudumbam, naduthara Kudumbam, உங்கள் naduthara Kudumbam.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீக்கிரமாகவே இன்னொரு லாங் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னோடய ரொட்டீன் ஒர்க்கோடு சேர்த்து நான் ரெகுலராக பண்ணுற லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் டைமில் எடுத்தது. ஈவினிங் வந்து நான் ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கு அப்புறமா வாசல் கூட்டி கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து வாசல் பெருக்க போகிறேன். நமக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் காலையிலையும் ஈவினிங்கும் வாசலை நல்லா பெருக்கி விட்டுட்டு தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டிங்க அப்படின்னாலே வீடு நல்லா மங்களகரமாக பாசிட்டிவாக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். எத்தனை பேர் வந்து இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், அதுவும் ரீசெண்ட் டேஸில் வந்து கண்டினியூவாக பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லணும். ஏன்னா இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோலம் போடுற விஷயத்தெல்லாம் நம்ம மறந்தே போயிட்டோம். ஸ்டிக்கர் வாங்கி ஓட்டிட்டு இப்படி தான் வந்து நம்ம வந்து காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி ஸ்பேஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம கோலம்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இங்கே வந்து மரம் பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் குப்பை வந்து நிறையாவே வரும். நான் ஈவினிங்லும் சரி மார்னிங்லையும் சரி நல்லா கூட்டி கொஞ்சம் நீட்டாக வச்சுருப்பேன். அது பார்க்கவே இன்னும் கொஞ்சம் அழகாக எனக்கு தோணும். நிறைய பேர் யோசிப்பாங்க, காலை டைமில் ரொம்ப ஹரிபரியாக நம்ம வேலையை பார்க்கறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பணும், டிஃபன் பண்ணணும், லஞ்ச் பண்ணணும், காலை வேலையை செய்யறதுக்கே நமக்கு டைம் கிடைக்காது. இதில் எங்கே சிஸ்டர் ரிலாக்ஸாக கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிலாம் யோசிப்பீங்க. உண்மைதான். ஏன்னா நானுமே அந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து டக்குன்னு வாசலை மட்டும் சும்மா பெருக்கிட்டு தண்ணி மட்டும் தெளித்து விட்டுருவேன். அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு டைம் ஃப்ரீயானதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அழகாக ரிலாக்ஸாக கோலம் போடுவேன். ஏன்னா கோலம் போடுறதுமே பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸாகவும் ரிஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதனால் கோலம் போடுறது வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஹேபிட்டாகவே ஃபாலோ பண்ணலாம்.
வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தம்பியும் வந்து வந்துட்டான். தம்பி வந்த உடனே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அவனுக்கு எக்ஸாம் அப்படின்றதுனால வந்த உடனே அவன் என்ன பண்ணுவான்னா, புக்கை எடுத்து எந்தெந்த கொஷின் வந்துச்சு, எது எது எழுதுன, எது எது எழுதலை அப்படின்றத வந்து என்கிட்ட சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அன்னைக்கும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தான். இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு விளாக்ல சொன்ன மாதிரி மந்த்லி எக்ஸாம் தான் அவனுக்கு வந்து நடந்துட்டுருக்கு. அதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி போயிட்டு எக்ஸாம்லாம் அழகாக எழுதிட்டு வந்துட்டான். வந்ததுக்கப்புறம் இது எனக்கு வந்துச்சுமா, இது வரலமா அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் என்கிட்ட சொல்லுவான். அதெல்லாம் நான் கேட்டு சரி ஓகேப்பா இதெல்லாம் எழுதிருக்கியா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் அவனுக்கும் நிம்மதியாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். சரி ஓகேப்பா, இப்போ வந்து பூஜைக்கான விஷயங்களை வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது வந்து எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வீடியோஸ்லாம் நான் பெருசாக பார்த்தது கிடையாது. மகேஷ் ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருக்கள் இருக்காங்க, அவங்களோட வீடியோ மட்டும் நான் ஒன்றே ஒன்று பார்த்தேன், அவ்வளோதான். அதைப்படி நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து கஷ்டம் குறையணும், பண வரவு அதிகரிக்கணும், செல்வம் பெருகணும், கடன் சுமை தீரணும், வீட்டில் முக்கியமாக இதெல்லாத்த விட இப்போ நான் சொன்னேன்ல, இந்த எல்லா விஷயத்தை விட முக்கியமாக ஒன்று இருக்கணும், நிம்மதி. வீட்டில் வந்து நிம்மதி இருக்கணும். நிம்மதியான வாழ்க்கை இருந்துச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இது எல்லாமே நமக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் கிடைக்கிறதுக்காக நம்ம பண்ணுற ஒரு பூஜை தான் லக்ஷ்மி குபேர பூஜை. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையிலையும் பண்ணலாம், வெள்ளிக்கிழமையிலையும் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் வியாழக்கிழமையில தான் 6 மணிக்கு மேலே எப்போ எனக்கு டைம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுவேன். லக்ஷ்மி குபேரரோட அந்த ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி தாயார் இருக்காங்கல்ல, அவங்களோட ஃபோட்டோ மட்டுமே வச்சுட்டு பிள்ளையார் வந்து உங்களுக்கு சிலை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாருக்காக உப்புல வந்து விளக்கேற்றுவேன். அந்த விளக்கையும் வந்து நான் வந்து எப்போவுமே லக்ஷ்மி குபேர பூஜையில் வைப்பேன். இது வந்து அவங்கவுங்களோட விருப்பம். நான் தான் ஏற்கனவே சொன்னனே, உங்களுக்கு எது தெரியுமோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த விஷயத்தை மட்டும் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே கடவுள் வந்து மனசார உங்களை ஏற்றுப்பாங்க. உங்களுடைய முழு மனசோட, மனசுல எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல், பொறாமை இல்லாமல், சுத்தமான மனசோட நீங்கள் வந்து கடவுளை அணுகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நான் சொன்ன மாதிரி லக்ஷ்மி தாயாரோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. சிலை இருந்துச்சுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு காமாட்சி விளக்கு, 2 சைடும் 2 குத்து விளக்கு. நான் சொன்ன மாதிரி உப்பு தீபம் நான் ஏற்றுவேன். அது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து உருளி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் பூ வச்சுக்கலாம். மெயினாக தாமரை பூ உங்களுக்கு கிடச்சதுன்னா அது வைக்கலாம். என்கிட்ட இல்லை அப்படின்றதுனால நான் வந்து சும்மா ஆர்டிஃபிஷியலில் சும்மா பக்கத்தில் வச்சுருப்பேன், அவ்வளோதான். அப்புறம் வந்து குபேர எந்திரம். இந்த குபேர எந்திரம்ன்றதெல்லாம் வந்து விற்கிது, நம்ம வாங்கி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து வசதி இருந்ததுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இந்த மாதிரி வந்து தரையில் கால் படக்கூடாது. மெயினாக சொல்கிற கால் படக்கூடாது. அப்படி கால் படும் அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மணப்பலகை இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த குபேர எந்திரம் வந்து கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். அதுபடி நீங்கள் போட்டுட்டு அது எல்லாத்துலேயும் வந்து 9 கட்டம் இருக்கும். அதில் வந்து 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ உங்கள் விருப்பம் தான். அதை வச்சுட்டு பூ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். இதெல்லாம் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுட்டு குபேர எந்திரம்லாம் வரைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 9 காயினோ இல்லை உங்ககிட்ட இருக்க 108 காயினோ, 9 காயினே வந்து போதும். 9 காயின் வந்து 1 ரூபாவோ இல்லை 5 ரூபாயோ நீங்கள் வச்சுருந்தா போதும். இல்லை 21 காயின் நீங்கள் வச்சு வந்து பூஜை பண்ணலாம். 9 காயினில் வந்து அர்ச்சனை மாதிரி வந்து பண்ணுவாங்க.
சூரியனாய் ஒளிர்பவளே போற்றி.
எனக்கு நான் ஒரு வீடியோ பார்த்து நான் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம்.
ஓம் சூட்சுமத்தை அறிந்தவளே போற்றி. ஓம் தவமிருந்த தயாபரியே போற்றி.
சிம்பிளாக இதெல்லாமே செட் பண்ணிவிட்டு 21 காயின் வந்து 1 ரூபா காயினோ இல்லை 5 ரூபா காயினோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
ஓம் வில்வமரம் தோற்றுவித்தாய் போற்றி.
அந்த 21 காயினுக்கு நீங்கள் காயினுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணலாம். மெயினாக வந்து லக்ஷ்மி தாயாருக்கு பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை பொருட்கள் இருந்தால் தான் அந்த இடத்துல லக்ஷ்மி தாயார் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அந்த மாதிரி நீங்கள் பன்னீராலேயோ சந்தனத்தாலேயோ ஏதாவது ஒரு அபிஷேகம் வந்து அந்த 21 காயினுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூவால் அர்ச்சனை பண்ணுங்க, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆர்த்தி காட்டிட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காயினை நல்லா கழுவிட்டு சாமிக்கிட்டே வச்சிருங்க. நல்லா அந்த காயின் வந்து எப்படி சொல்கிறது, அந்த சத்தம் கேட்கணும், அந்த மாதிரி சத்தம் வர மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சாமிக்கிட்டே வச்சுட்டு லாஸ்ட்டாக குபேரருக்கும் லக்ஷ்மி தாயாருக்கும் இன்னொரு தடவை குங்குமத்தாலையும் பூவாலையும் 9 தடவை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். நிறைய வீடியோஸில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வந்து 9 காயினை வச்சு பூவோட சேர்த்து வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. நான் பண்ணுறதை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிவிட்டு பாலோ இல்லை அவல் வைக்கலான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எது உங்களுக்கு இருக்கோ அதை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து தீபம் அதாவது சூடம் ஏற்றி ஆரத்தியெல்லாம் காட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மனசு வந்து சுத்தத்தோடு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக 100% வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அவங்க அதை பண்ணுறாங்க, அவங்க இதை வச்சுருக்காங்க, அதை வச்சுருக்காங்க, kuberapaanai வச்சுருக்காங்க, kuberavilakku வச்சுருக்காங்க, குபேர எந்திரம் வச்சுருக்காங்க, குபேர காயின் வச்சுருக்காங்க, இதெல்லாம் வச்சு தான் பண்ணாதான் கடவுள் வந்து நமக்கு வந்து அருளை வந்து கொட்டி தீக்க போகிறது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை மட்டும் வச்சு முழு மனசோட நல்ல மனசோட மெயினாக வந்து நம்ம மனசு எப்பவும் சுத்தமாக இருக்கணும். நம்ம மனசில் வந்து அடுத்தவங்களை பற்றின தப்பான ஒரு விஷயங்களோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நம்ம சுத்தமான மனசோட கடவுளை அணுகணும். இது ஒரு விஷயம் மட்டும்தான். அதில் வந்து நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து எந்த கெடுதலும் நடக்காது, நல்லது தான் நடக்கும். நிறைய சோதனைகள் வந்து கடவுள் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து அந்த சோதனையிலேருந்து வெளிவரத்துக்கான ஒரு நல்ல வழியும் வந்து கடவுள் வந்து கொடுத்துரும். ஸோ வந்து இப்படி தான் நான் வந்து சாமி கும்பிட்றேன். அதை தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த 21 காயினை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி டப்பாவில் போட்டு நீங்கள் பூஜை அறையிலேயே வச்சுருங்க. எப்போல்லாம் சாமி கும்பிட்றீங்களோ அப்போல்லாம் வத்தி ஏற்றி காட்டுறது, சூடம் காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. திரும்ப குபேர பூஜை பண்ணுறப்ப அதை எடுத்து நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணி இந்த மாதிரி ப்ராசஸே நீங்கள் வந்து செய்யலாம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. யாராவது ஒருத்தவங்க சொல்கிறத ப்ராப்பராக நீங்கள் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் சில மிஸ்டேக்லாம் பண்ணாலுமே கடவுள் வந்து கோச்சிக்க போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நமக்கு நம்ம தெரிஞ்ச விஷயத்த முழு மனசோட பண்ணோம் அப்படின்னா அதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் கடவுள் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பூஜை பண்ணும்போது பஞ்சபாத்திரத்தில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது இது ரெண்டும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாசனையாக அதிகமாக இருக்கிறத தான் வந்து லக்ஷ்மி தாயார் விரும்புவாங்க. அதே மாதிரி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் இதெல்லாம் வந்து வாசனையான பொருட்கள் இல்லை, இதெல்லாமே கூட நீங்கள் வந்து வைக்கலாம். என்னென்ன வாசனையான பொருள் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து வச்சுக்கலாம் பூஜை பண்ணும்போது. இன்னொன்று, பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அன்னைக்கே வந்து அதை எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட வேண்டாம். மறுநாள் வந்து நீங்கள் எல்லாத்தையும் அழகாக எடுத்துகிட்டு அந்த குபேர எந்திரத்தை ஒரு துணி வச்சு அழகாக தொடச்சி எடுத்துருங்க. கால் படக்கூடாது. அப்படி கால் பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து மணப்பலகையில் போட்டு பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக நைட்டு டின்னருக்கு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடை தோசைக்கு தான் ஊற வச்சுருந்தேன். அதை தான் வந்து அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு நைட்டு வந்து சட்னியோடு சேர்த்து சாப்பிட வேண்டியதான். எனக்கு மோஸ்ட்லி இந்த சட்னியோடு சேர்த்து சாப்பிட்றது பிடிக்காது. ஹஸ்பண்ட்காக மட்டும்தான் வீட்டில் சட்னி அரைப்பேன் இந்த அடை தோசை பண்ணால். மற்றபடி தம்பியும் நானும் சக்கரை நல்லா தொட்டு சாப்பிட்டா தான் எங்களுக்கு வந்து திருப்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்புறம் தம்பி வந்து இந்த கேரம் போர்டு விளையாண்டுட்டு வெளியிலேயே வச்சுட்டான். அதை எடுத்து உள்ளே வைக்கட்டுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். வைமான்னு சொன்னான். அதனால் அதை எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளேயே வந்து இவன் வேற நொய் நொயின்னு கூப்பிட்டுட்டே இருந்தான். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஸ்கூலில் வந்து அவனோட ஃப்ரெண்டு ஒரு குட்டி தம்பி என்ன பண்ணான்னா, ஏதோ ஒரு கேம் மாதிரி சொல்லி கொடுத்தானான். ஏதோ அது என்னவோ சொன்னான், எனக்கு புரியல. அதை வந்து என்ன பண்ணு பண்ணுன்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தான். அதை செஞ்சு காட்டி நாங்கள் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எனக்கும் அவனுக்கும் வந்து ஃபஸ்ட்டு தோசை ஊற்றி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவோம், ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிட மாட்டோம். அதுவும் அடை தோசை அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றே ஒன்று மட்டும் தான் சாப்பிடுவேன் சக்கரை வச்சு. தம்பியும் ஒன்று சாப்பிடுவான். அந்த ஒன்றுலேயே பாதி தான் சாப்பிடுவான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இதுவே ஃபில்லிங்காக இருக்கும். எப்போவுமே வந்து கம்மியாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். என்னுடைய கான்செப்ட் அதுதான். முடிஞ்ச வரைக்கும் அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து எப்போவுமே வெயிட்டும் வந்து மெயின்டைன் பண்ணலாம். நிறைய பேர் கேட்குறீங்கல்ல வெயிட் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா, அந்த மாதிரி கூட பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இதுக்கப்புறம் போயிட்டு ஸ்கின் கேர் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சீக்கிரமாகவே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.